அந்தமான் நிக்கோபார் தீவுகள் காங்கிரஸ் கமிட்டி போர்ட் பிளேர் அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டி நியூ டெல்லி உறுப்பினர் TSG தொண்டு அறக்கட்டளை போர்ட் பிளேர் தலைவர் TSG பாஸ்கர் செலவில் தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை சண்முகையா எம்.எல்.ஏ வழங்கினார். உடன் ஊராட்சி தலைவர் சரவணகுமார் பங்கேற்று சிறப்பித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 17, 18 ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாப்பிள்ளையூரணியில் பல்வேறு பகுதிகளில் மழை நீரானது வெள்ளம் போல் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் நிவாரண உதவிகளை அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியைச் சார்ந்த சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான மாடசாமி ஏற்பாட்டில் இந்த நிகழ்வானது நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். காலதாமதமாகிவிட்டது. முதலில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக ஏரல், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், தூத்துக்குடி தாலுகா ஆகிய பகுதிகளில் முழுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தூத்துக்குடி தாலுகாவில் மாப்பிள்ளையூரணி கிராமத்தில் உள்ள நம்ம 59 கிராமங்களில் கிட்டத்தட்ட 40 கிராமங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு அந்த இன்னும் அந்த இயல்பு வாழ்க்கை நான் ஒரு ஏற்பாடு பண்றேன். ஒரு 500 பேருக்கு முதல்ல கொடுப்போம். படிப்படியா அங்க என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை நம்ம செய்யறதுக்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்லி மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் நிக்கோபார் தீவிலிருந்து வந்திருக்க மரியாதைக்குரிய சகோதரர் பாஸ்கர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த அருமையான இந்த வெள்ள நிவாரண பணிக்கு மரியாதைக்குரிய சகோதரர் அப்பாதுரை எம்பி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த அருமையான நிகழ்விற்கு இந்த பகுதியினுடைய செல்லப்பிள்ளை ஓடோடி வரக்கூடிய எந்த ஒரு சின்ன நிகழ்வு இருந்தாலும் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களா எளிதா பார்க்க முடியாது. இப்போ எந்த MC சண்முகையா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அந்த தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் CS Muralidharan அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த கடந்த 17ஆம் தேதி பெய்த கனமழையிலிருந்து ஒரு 20 தலைவர் சரவணகுமார் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
அருமை சகோதரர் ஒன்றிய செயலாளர், முன்னாள் இப்போ தற்போது ஒன்றிய செயலாளர் அண்ணன் GST Senthoormani அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய சகோதரர் ரவியண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது நீங்க ஏற்கனவே ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டீங்க. ஒரு சில வார்த்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு நாகராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது உங்களிடையே ஒரு சில வார்த்தைகளை
வருகை தந்துள்ள ஏழைகளின் ஏந்தல் பாஸ்கர் அவர்களே, அவர்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி அப்பாத்துரை அவர்களே, மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய அண்ணன் முரளிதரன் அவர்களே, எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய செயலாளருமான சரவணகுமார் அவர்களே, அதாவது மாடசாமி அண்ணன் நல்ல சமூக ஆர்வலர். அதாவது எந்த பகுதியில என்ன தேவை இருக்கிறதோ உடனுக்குடன் அந்த பகுதியில நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் வழக்கறிஞருமான அண்ணன் மாடசாமி அவர்களே, மற்றும் எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய முன்னாள் செயலாளரும்.
பிள்ளை அவர்கள், முன்னாள் தொகுதியின் எம்எல்ஏ ஸ்ரீ எம்.சி. சண்முகையா அவர்கள், அவருக்கு உறுதுணையாக இருக்கும் இந்த பகுதியின் ஊராட்சி தலைவர் சரவணகுமார் அவர்களையும் மற்றும் உறுப்பினர் அவர்களையும் நான் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். கடந்த வெள்ளம் வந்தது, மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த கனமழை 5 நாட்கள் தொடர்ந்து நடந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், தூத்துக்குடி தாலுகா உட்பட பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மக்கள் வீடுகளை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், கால்நடைகளை இழந்தார்கள். அறுவடைக்கு காத்திருந்த வாழை மற்றும் நெற்பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தது. மக்களின் சேவையே மகேசன் சேவை என்று கூறுவார்கள். அதே போல் எங்களது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அவரை சார்ந்த மக்கள் மிகவும் சிறப்பாக வேலை செய்தார்கள் என நான் அறிந்தேன். அதற்கு மிகவும் பாராட்டுகிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த எனது மாடசாமி அண்ணன், அண்ணன் சொன்னா கோவம் வரும் அவருக்கு. நான் உன் தம்பி அப்படின்னுவார். மாடசாமி அண்ணன் அவர்கள், சார்ல்ஸ் அவர்கள், அகஸ்டின் அவர்கள், எனக்கு மாடசாமி அண்ணன் போன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி இருக்குப்பா, ஏதாவது உதவி செய்ய முடியுமா? நான் சொன்னேன், அண்ணன் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் வரேன். ஸோ அதுக்கு மாடசாமி அண்ணன் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும் வழியில் நிறைய இடத்துல வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மக்களோடு மக்களாக இருந்து இவர்கள் மிகவும் சிரமப்பட்டு சேவை செய்துள்ளார்கள். இதற்கு பாராட்டு தெரிவிக்கிறேன். காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு முரளிதரன் அவர்களை நேற்று சந்திக்க நேரிட்டது. அவர் இங்கு உள்ள நிலையை எனக்கு மிகவும் நன்றாக விளக்கினார். எனது வேண்டுகோள் அரசாங்கத்திற்கு உடனடியாக குடிநீர் தண்ணி வீட்டில் செல்லுமாறு செய்ய வேண்டும். வீடு மனைகள் இழந்தவர்களுக்கு, வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடு மனைகள் ஒரு வீடு கட்டி கொடுக்க வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இதை செய்தால் நன்றாக இருக்கும். மத்திய அரசின் ஒரு திட்டம் உள்ளது, PMAY, Prime Minister Awas Yojana என்று. அதேபோல் மாநில அரசும் சில திட்டங்கள் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மக்கள் அவரது கால்நடைகளை இழந்தார்கள், அதற்கு தக்க நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். வீடுகளை இழந்தவர்களுக்கு, பயிர்களை இழந்தவர்களுக்கு.
மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டது. நான் அந்தமான் நிக்கோபார் தீவிலிருந்து வந்திருக்கிறேன். இங்கு மக்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்தேன். அரசுக்கு நான் கோரிக்கை விட்டது. நான் இன்று காலை சில பகுதிகளுக்கு சென்றேன். அங்கு இன்னும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. உடனடியாக குடிநீர் வசதி செய்ய வேண்டும். வீடு இழந்தவர்களுக்கு உடனடியாக மாநில மத்திய அரசு இரண்டும் இணைந்து வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். கால்நடை இழந்தவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். பயிர்கள் இழந்தவர்கள், வாழை பயிர்கள் இழந்தவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். மற்றும் இதை ஒரு நேஷனல் டிசாஸ்டராக இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் செய்ய வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிறிய நாட்களில் இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு நான் அந்தமானில் இருக்கும்போது தொலைக்காட்சியில் கண்டேன். நீங்கள் எல்லாம் அதை நல்ல முறையில் காட்டினீர்கள். மத்திய அரசு இமீடியட்டாக ஒரு பெரிய ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டும். 400 கோடி கொடுத்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். 400 கோடி ஒரு பெரிய தொகை ஆகாது. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பு ஆயிருக்கு. மத்திய அரசு இமீடியட்டாக குறைந்தபட்சம் ஒரு 12,000 கோடியாவது கொடுக்க வேண்டும்.